அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹதீஸ் எண் இரண்டு. அன் அபி ஹுரைரத ரலியல்லாஹு அன்ஹு அன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் قال மன் கதிப அலைய முத்தஅம்மிதன் ஃபல்யதபவ்வஉ மக்அதஹு மினன் நார். ரவாஹுல் புகாரி வ முஸ்லிம். எவர் வேண்டுமென்றே என் மீது பொய்யுரைக்கின்றாரோ அவர் தனது தங்குமிடத்தை நரகத்திலிருந்து ஆக்கிக் கொள்ளட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி முஸ்லிம். ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முன்னறிவிப்பு செய்கிறார். என்ன முன்னறிவிப்பு செய்கிறாங்க அப்படின்னா, பின்னாடி ஒரு காலம் வரும், அந்த காலத்துல நான் சொல்லாதவைகளை சொன்னதாக அல்லது நான் செய்யாதவைகளை செய்ததாக அல்லது நான் அங்கீகரிக்காததை அங்கீகரித்ததாக சொல்லக்கூடியவர்கள் வருவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சொன்னாங்க, இப்படி சொன்னாங்க, இந்த அதை செய்ய சொன்னாங்க, இதை செய்ய சொன்னாங்க அப்படின்னா என்ன செய்வாங்க? சொல்லக்கூடியவர்கள் வருவார்கள். ஆனால் உண்மையிலே அதை நான் சொல்லியிருக்க மாட்டேன். அப்ப யார் அந்த மாதிரி நான் சொல்லாததை சொல்கிறார், அவருக்குள்ள தண்டனை என்ன? நரகம்தான். அதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபல் யதபவ்வஉ மக்அதஹு மினன்னார், அவரது தங்குமிடத்தை நரகமாக ஆக்கிக் கொள்ளட்டும் என்று என்ன செய்யறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க.